வாசகம். நம்பிக்கை கொண்டிருக்கும் நாம் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் என கருதப்படுவோம். திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 4, வசனங்கள் 20-25 வரை. சகோதர சகோதரிகளே, கடவுளின் வாக்குறுதியை பற்றி அபிரகாம் ஐயப்படவே இல்லை. நம்பிக்கையில் அவர் மேலும் வலுவு பெற்றார். கடவுளை பெருமைப்படுத்தினார். தாம் வாக்களித்ததை கடவுள் செய்ய வல்லவர் என்பதை அவர் உறுதியாய் அறிந்திருந்தார். ஆகவே அதை ஆண்டவர் அவருக்கு நீதியாக கருதினார். நீதியாக கருதினார் என்று எழுதியுள்ளது அவரை மட்டும் குறிக்கவில்லை, நம்மையும் குறிக்கின்றது. இறந்த நம் ஆண்டவர் இயேசுவை உயிர்த்தெழச் செய்தவர் மீது நம்பிக்கை கொண்டிருக்கும் நாம் அவ்வாறே கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் என கருதப்படுவோம். நம் குற்றங்களுக்காக சாகுமாறு கடவுள் இயேசுவை ஒப்புவித்தார். நம்மை தமக்கு ஏற்புடையவர்களாக்குமாறு அவரை உயிர்த்தெழச் செய்தார். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. நற்செய்தி வாசகம். நீ செய்தது வைத்ததை யாருடையவை ஆகும்? லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் 12, திருவசனங்கள் 13-21 வரை. அக்காலத்தில் கூட்டத்தில் இருந்த ஒருவர் இயேசுவிடம், போதகரே, சொத்தை என்னோடு பங்கிட்டுக் கொள்ளுமாறு என் சகோதரனுக்குச் சொல்லும் என்றார். அவர் அந்த ஆளை நோக்கி, என்னை உங்களுக்கு நடுவராகவோ பாகம் பிரிப்பவராகவோ அமர்த்தியவர் யார் என்று கேட்டார். பின்பு அவர் அவர்களை நோக்கி, எவ்வகை பேராசைக்கும் இடம் கொடாதவாறு எச்சரிக்கையாயிருங்கள். மிகுதியான உடைமைகளைக் கொண்டிருப்பதால் ஒருவருக்கு வாழ்வு வந்துவிடாது என்றார். அவர்களுக்கு அவர் ஓர் உவமையைச் சொன்னார். செல்வனாயிருந்த ஒருவனுடைய நிலம் நன்றாய் விளைந்தது. அவன், நான் என்ன செய்வேன் என்று விளைபொருள்களை சேர்த்து வைக்க இடமில்லையே என்று எண்ணினான். ஒன்று செய்வேன், என் களஞ்சியங்களை இடித்து இன்னும் பெரிதாக கட்டுவேன். அங்கு என் தானியத்தையும் பொருட்களையும் சேர்த்து வைப்பேன். என் நெஞ்சமே, உனக்கு பல்லாண்டுகளுக்கு வேண்டிய பலவகை பொருட்கள் வைக்கப்பட்டுள்ளன. நீ ஓய்வெடு, உண்டு குடித்து மகிழ்ச்சியில் திளைத்திடு என சொல்வேன் என்று தனக்குள் கூறிக்கொண்டான். ஆனால் கடவுள் அவனிடம், அறிவாளியே, இன்றிரவே உன் உயிர் உன்னை விட்டு பிரிந்துவிடும். அப்பொழுது நீ சேர்த்து வைப்பவை யாருடையதாகும் என்று கேட்டார். கடவுள் முன்னிலையில் செல்வம் இல்லாதவராய் தமக்காகவே செல்வம் சேர்ப்பவர் இத்தகையோரே. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்புக்குரியவர்களே, புனித மரியன்னையினுடைய 17வது புகழ்வரியான சக்தி உடைத்தவராய் இருக்கின்ற புனித கன்னிகையே என்கிற புகழ்வரியை இந்த நாளில் நாம் சிந்திக்க அழைப்பு பெறுகிறோம். சக்தி நாம் பெறுகின்றோம். சூரிய ஒளியிலிருந்து சக்தி பெறுகின்றோம். சாப்பிடுகிற உணவிலிருந்து சக்தி பெறுகின்றோம். நல்ல உறவுகள் வழியாக நேர்மறையான சக்திகளை பெறுகின்றோம். இன்னும் பல்வேறு நல்ல அனுபவங்கள் வழியாகவும் நாம் சக்திகளை பெறுகின்றோம். அன்புக்குரியவர்களே, நம்முடைய உடல் சக்தியை மேம்படுத்துவதற்கு பல்வேறு உணவுப் பொருட்கள் ஆங்காங்கே கிடைக்கப் பெறுகின்றன. நாம் சாப்பிடுகிற உணவு வழியாக சக்தி பெறுகிறோம் என்றாலும் கூட அதை கடந்து ஆங்காங்கே நாம் பார்க்கின்ற உணவு பதார்த்தங்கள், பொருட்கள் வழியாக நாம் சக்தியை பெற்று கொண்டிருக்கின்றோம். அப்படி என்றால் அன்னை மரியா ஆன்ம சக்தி பெற்றவராக, முழு சக்தியோடு நிறைந்த ஒரு பெண்மணியாக விளங்கினார். அது எப்படி என்பதை இந்த நாளில சிந்திப்போம். அன்புக்குரியவர்களே, நாம் நம்முடைய பாவத்திலிருந்து விடுபடுவதற்கு நமக்கு தேவையானது இறைவனுடைய அருள் சக்தி. அதே போல நமக்குள்ளே கடவுளையும் கடவுளுக்குள் நம்மையும் தேட வைப்பது அருள் சக்தி. பிசாசினுடைய சூழ்ச்சிகளிலிருந்து விடுதலை பெறுவதற்கான ஆற்றலை நமக்கு கொடுப்பது அருள் சக்தி. இப்படி நம்முடைய வாழ்வில் இப்படியாக சக்திகளை எல்லாம் நாம் பெறுகின்றோம் என்றால், அன்னை இந்த அருள் சக்தியை தனக்குள்ளே பெற்றவராக விளங்கினார். எப்படி என்றால், கபிரியேல் வானதூதர் அன்னை மரியாவை பார்த்து அருள் நிறைந்த மரியே வாழ்க என்கிற வார்த்தையை சொன்ன அந்த நொடி பொழுதே எல்லா சக்திகளையும், உடல் சக்தி, உள்ள சக்தி, ஆன்ம சக்தியை முழுமையாக பெற்ற ஒரு பெண்மணியாக, புனிதையாக அவர் காட்டப்படுகிறார். அன்புக்குரியவர்களே, பொன்வாய் அருளப்பர் இவ்வாறாக சொல்லுவார். அன்னை மரியாள் சக்தியுடைய ஒரு பெண்மணியாக, ஒரு தாயாக, புனிதையாக விளங்குகிறார். அன்று கானாவூர் திருமணத்தில் அந்த பணியாளர்களை பார்த்து அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று சொன்ன அந்த வார்த்தையிலிருந்து தன்னகத்தே சக்தி பெற்ற ஒரு பெண்மணியாக, தாயாக விளங்குகிறார். அடுத்ததாக புனித பீட்டர் தமியானி இவ்வாறாக சொல்லுவார். நமக்கு தேவையான எல்லா அருள் வரங்களையும் அன்னை மரியாள் தன்னுடைய பரிந்துரையால் நம் மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் நமக்கு பெற்றுக் கொடுக்கிறார். சாதாரண ஒரு பணியாளரை போல அல்ல, முழு சக்தியுடைய ஒரு பெண்மணியாக அதை கேட்டு நமக்கு பெற்றுக் கொடுக்கின்றார் என்பதாக சொல்லுவார். அன்புக்குரியவர்களே, புனித தாமஸ் அக்வினாஸ் இவ்வாறாக சொல்லுவார். புனிதர்கள் தங்களுடைய சில புண்ணியங்களால் சில ஆன்மாக்களை என்னுடைய திருப்பாதம் கொண்டு வருகின்றனர். ஆனால் அன்னை மரியாவோ தன்னுடைய அருள் நிறைந்த சக்தியினால், ஆற்றலினால் எல்லா ஆன்மாக்களையும், அனைத்து ஆன்மாக்களையும் ஆண்டவருடைய திருப்பாதம் கொண்டு வருகின்றார் என்பதாக அவர் சொல்லுவார். ஆகவே அன்புக்கு இனியவர்களே, சக்தி, அருள், ஆற்றல் என்பது நமக்கு அன்றாடம் தேவைப்படுகிறது. இந்த அருளையும் சக்தியையும் முழுமையாக ஒரு பெற்ற ஒரு தாயாக, பெண்மணியாக, புனிதையாக நம்முடைய அன்பு தாய் கன்னிமரியாள் விளங்குகிறார். அப்படி என்றால் அவரிடமிருந்து ஆற்றலையும் சக்தியையும் பெற்று அவரை பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக நாம் இருக்க கடமை பெற்றிருக்கிறோம். தாய் சக்தியோடு வல்லமையோடு இருக்கின்ற பொழுது அவருடைய பிள்ளைகளாக இருக்கிற நாமும் அதே சக்தியை, அதே அருளை, அதே ஆற்றலை பெற்றவர்களாக இருக்க வேண்டும் அல்லவா? மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே இறைவா, இந்த புதிய நாளுக்காய் நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில் எம்முடைய தாய் திருநாட்டில் தீபாவளி விழாவை எல்லாரும் கொண்டாடுகின்றார்கள். இந்த நாளில் தீபத்திலிருந்து ஆற்றல் கிளம்புகிறது, சக்தி வருகிறது. அதே போன்று அன்னை மரியா பல மடங்கு சக்தி கொண்டவராக அருளை நிறைத்து அருளை முழுமையாக கொண்டவராக அவர் விளங்குகிறார் என்று இந்த நாளில் சிந்தித்திருக்கிற வேளையில் தாயினுடைய பிள்ளைகளாக இருக்கிற நாங்கள் எல்லோரும் அந்த தாயை அவருடைய அருளை வைத்து சக்தியை வைத்து பிரதிபலிக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றிரலும், எங்களை ஆசீர்வதித்தருளும், வழிநடத்திரலும். எங்கள் ஆண்டவராய் கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமென். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும்.